தன்னோட மகளோட மறுமணம் விரைவில் நடைபெற இருக்கிறத ஒட்டி போயஸ் தோட்ட இல்லத்துல காவல்துறை பாதுகாப்பு கேட்டு காவல் நிலையத்துல மனு செஞ்சிருக்காரு ரஜினிகாந்தோட மனைவி latha rajinikanth. அந்த மனுல என்ன சொல்லிருக்காங்கன்னா, போயஸ் தோட்டத்துல இருக்க தன்னோட இல்லத்துக்கு போலீஸ் பாதுகாப்பு அளிக்கணும்னு தேனாம்பேட்டை இ த்ரீ காவல் நிலையத்துக்கு மனு கொடுத்திருக்காங்க. நடிகர் ரஜினிகாந்தோட இளைய மகள் சௌந்தர்யாவுக்கும் வணங்காமுடி விசாகன்ற திமுக பிரமுகரோட மகனுக்கும் இடையே திருமணம் நிச்சயிக்கப்பட்டிருக்க நிலையில வர பிப்ரவரி பதினொன்னாம் தேதி சென்னையில இருக்க பிரபல நட்சத்திர ஹோட்டல்ல திருமணம் நடைபெற இருக்கு. மணமக்கள் ரெண்டு பேருக்குமே இது செகண்ட் மேரேஜ். சௌந்தர்யா விசாகன் திருமண நிச்சயதார்த்தம் இரு வீட்டு பெற்றோர் சம்மதத்தோட சமீபத்துல நடந்துச்சு. அதை தொடர்ந்து இவங்களோட திருமணம் வர பிப்ரவரி பதினொன்னாம் தேதி சென்னை போயஸ் கார்டன்ல இருக்க ரஜினிகாந்தோட இல்லத்துல நடக்க இருக்கிறதாகவும் திருமணத்துக்கு அப்புறம் வரவேற்பு நிகழ்ச்சி பன்னெண்டாம் தேதி நடைபெற இருக்கிறதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கு. இந்த திருமண நிகழ்ச்சியில அரசியல் பிரபலங்கள், சினிமா நட்சத்திரங்கள் உட்பட பல முக்கிய பிரமுகர்களும் கலந்துக்க இருக்கிறதுனால போயஸ் தோட்டத்துல இருக்க தன்னோட இல்லத்துக்கு போலீஸ் பாதுகாப்பு அளிக்க கோரி latha rajinikanth தேனாம்பேட்டை காவல் நிலையத்துக்கு மனு கொடுத்திருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நீ சமைச்சான் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.